வந்து பேரிடர்னா என்னன்னு ஒரு கேள்வி கேட்க போகிறேன். அதே மாதிரி இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டினா என்னன்னு கேட்க போகிறேன். அதே மாதிரி அரசின் உதவி எண்கள் என்னன்னு கேட்க போகிறேன். அதுக்கு நீங்கள் தான் பதில் சொல்லணும். ஏன்னா எவ்வளோ தூரத்துக்கு அதை தெரிஞ்சு, ஏன்னா இது வந்து நம்ம 18 வயசுக்கு மேலே ஆயிட்டோம். இதெல்லாம் இந்த அடிப்படைங்கிறது வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். இதெல்லாம் தெரிய போய் தான் உங்களுக்கு நான் பாடம் எடுக்க வந்திருக்கேன். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு கேள்வி, பேரிடர்னா என்ன? சொல்லுங்க. தெரிஞ்ச லெவலுக்கு சொல்லலாம், தெரியலன்னா நானும் சொல்கிறேன். பேரிடர்னா என்ன? சரி, ஓகே.
டிசாஸ்டர்.
சரி, டிசாஸ்டருங்கிறது தான் அது இங்கிலீஷில் நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் பேரிடர் எப்படி ஏற்படுது, பேரிடர்னா என்ன?
என்ன இப்போ வெள்ளம், எர்த்குவேக் அந்த மாதிரி.
திடீர்னு வர்றது.
திடீர்னு இயற்கையில்
இயற்கை சீற்றங்கள் மூலமாக
மக்களை பாதிக்கிற மாதிரி.
ஓகே, பரவாயில்ல. இப்போ பேரிடர் வந்து சுருக்கமாக ஒரே ஒரு வார்த்தையில், நம்மளோ நம்மளை சார்ந்தவங்களோ ஒரு நிகழ்வை வந்து விபத்து, அதாவது பெருசாக ஒன்று நடக்கக்கூடியதை வந்து நம்ம தடுக்க முடியலை அப்படின்னா அதுதான் பேரிடர். அது வந்து இப்போ ரீசனாக நம்மளுக்கு என்ன மாதிரியான பேரிடர் நடந்துச்சு? வெள்ளம். இப்போ இந்த பருவமழை காலத்தில் வந்து வெள்ளம் வந்துச்சு. இதுக்கு முன்னாடி உலகளவிலான ஒரு பேரிடர் வந்துச்சு.
கொரோனா.
அது என்னது?
கொரோனா.
அந்த கொரோனாங்கிறது உலகளவிலான பேரிடர். நம்மளை சார்ந்தவங்களை வந்து அந்த இதை தடுக்க முடியலைன்னா பேரிடராக வந்து அறிவிக்கிறாங்க. இதுக்கு வந்து அரசு ஒரு உதவி எண் கொடுத்துருக்கு. ஏன்னா இந்த இடத்துல வெள்ளம் வந்துருச்சு அப்படின்னா அந்த இதை வந்து நம்ம அவசர கட்டுப்பாட்டு அறைக்கு வந்து சொல்லி ஆகணும். அப்போ தமிழ்நாடு மாநில அவசர கட்டுப்பாட்டுக்கு வந்து சொல்லணும்னா என்ன நம்பருக்கு அரசு உதவி எண்ணுக்கு நீங்கள் நாடுவீங்க? தெரியல. அப்போ 1077ங்கிறது மாவட்டத்துக்கான ஒரு அவசர, மாநிலத்துக்கான ஒரு அவசர உதவி எண். அதுக்கு ஃபோன் பண்ணால் கண்டிப்பாக நம்ம மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பேரிடர் அந்த அவசர கட்டுப்பாட்டு எண்ணுக்கு போயிடும். அதே மாதிரி உலகளவிலான்னு கூட வச்சுக்கோங்களேன், 1077, 1070ங்கிறது உலகளவிலான ஒரு பேரிடர். எங்கே நடந்தாலும் சரி, இந்த ரெண்டு நம்பருக்கு ஃபோன் பண்ணோம்னா அந்த பேரிடர் கட்டுப்படுத்துறதுக்கு அதில் ட்ரைனிங் எடுத்தவங்க வந்து வந்துடுவாங்க. அதில் நான் சுருளிப்பட்டி அன்புராஜா உங்களுக்கு பாடம் இவ்வளோ தூரம் எடுக்கணும்னா இதுதான் காரணம். ஏன்னா இதில் வந்து டிசாஸ்டர்ஸ் மேனேஜ்மெண்ட்டில் வந்து தமிழ்நாடு பேரிடர் அபாய குறைப்பு முகமை ஆப்தமித்ரா பேரிடர் கால நண்பனா வந்து பயிற்சி எடுத்திருக்கேன். ஒரு பயிற்சிங்கிறது எவ்வளோ முக்கியங்கிறது நான் உணர்ந்திருக்கேன். ஏன்னா பயிற்சி இருந்தால் மட்டும்தான் எந்த இடத்துலையும் போய் ஒரு சர்வீஸுங்கிறது பண்ண முடியும். முறையான பயிற்சி இருந்தால் யாரையுமே காப்பாற்றலாம். அதில் ஃபஸ்ட் இடம் தமிழ்நாடு பேரிடர் அபாய குறைப்பு முகாம். அதே மாதிரி தான் இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டிங்கிறது, செஞ்சிலுவை சங்கம்ங்கிறது, இதுக்கும் நம்ம மாவட்ட கலெக்டர் தான் தலைவர். இதுலேயும் நான் பயிற்சி எடுத்து ஆயுள் கால உறுப்பினராக இருக்கேன். இந்த ரெண்டு கார்டு இருக்க போய் நான் நிறையா அரசு துறைகளோட சேர்ந்து நிறைய சேவைகள் செஞ்சுருக்கேன். இது ரெண்டுமே ஒரே சம்மந்தப்பட்டது தான். சரி, இதை கடந்து முதலுதவினா என்ன?
அடிபட்ட உடனே வந்து சிறிய ஒரு சிகிச்சை.
சரி, ஓகே. இப்போ யாருக்காவது இப்போ படான்னு ஒரு ஒரு சின்ன அதாவது ஒரு நிகழ்வு நடந்துருச்சுன்னா அந்த நிகழ்வை வந்து நம்ம என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத, என்ன செய்யணுங்கிறது நம்ம அடிப்படையெல்லாம் வந்து அந்த முதலுதவியை கற்றுக்கிருந்தோம்னா ஒரு உசுரை கூட காப்பாற்றலாம்ங்கிறது தான் முதலுதவி. அதை முதலுதவி வந்து பண்ணிட்டு நம்ம அடுத்து வந்து ஆம்புலன்ஸுக்கோ இல்லை மருத்துவருக்கோ ஃபோன் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணோங்கிறது அந்த மருத்துவர்கிட்டையும் ஆம்புலன்ஸில் வரக்கூடிய நபர்கள்ட்டையும் சொல்லிடணும். அதுதான் முதலுதவிக்கு ஃபர்ஸ்ட் எய்டுக்கான முதல் அர்த்தம். சரி, ஓகே ஆகட்டும். இதை கடந்து அரசின் உதவி எண்கள்னு சொல்கிறோம்ல, இப்போ நீங்கள் ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறீங்க, அந்த இடத்துல வந்து ஒரு குழந்தைக்கு ஒரு அசம்பாவிதம் நடக்குது. அதாவது இப்போ 18 வயசு கீழே இருக்கக்கூடிய ஒரு குழந்தை, அந்த குழந்தை வந்து ஒரு தொழிலாளியாக இருக்காங்கன்னு வச்சுங்களேன், ஒரு கொத்தடிமை தொழிலாளியாக இருக்காங்கன்னா அவங்கள மீட்டெடுக்கணும். அதுக்கு நீங்கள் அரசோட உதவியை தான் நாடணும். ஏன்னா நீங்களா போனீங்கன்னா அந்த இடத்துல அவங்கள அடித்தாலும் அடிச்சிருவாங்க. ஏன்னா அந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருந்தால் அவங்கள வந்து நீங்கள் காப்பாற்றணும்னா அரசோட உதவி எண் தெரிஞ்சிருக்கணும். அந்த அரசோட உதவி எண், அந்த குழந்தைகளுக்கான அரசோட உதவி எண் என்ன சொல்லுங்க?
10 98.
ஆமாம், கரெக்டாக சொல்லலாம். அதான் நல்ல ஒரு விஷயத்த கற்றுருந்தோம்னா ஓங்கியே சொல்லலாம் நம்மளை மாதிரி. ஏன்னா ஒரு விஷயத்த கற்றுருக்கேன்னா அந்த அரசோட உதவி எண்ணான குழந்தைகளுக்கான உதவி எண் வந்து 1098ங்கிறத தாராளமாக எடுத்து சொல்லலாம். இந்த 1098 முறையாக நீங்கள் பயன்படுத்தணும். அதாவது ஃபோன் பண்ணி சமூக நலத்துறைக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா அவங்க வந்து அந்த இடத்துல அந்த குழந்தையை மீட்டு காப்பகத்திலேயோ இல்லை கரெக்டான இடத்துல வந்து சேர்த்துருவாங்க. அப்புறம் இது ஒன்று. அதுக்கு அடுத்து ஒரு முதியவர், அதாவது அந்த மூத்த குடிமகன்களுக்கு வந்து நம்மளால ஒரு, ஏன்னா நீங்கள்லாம் கிராமம் கிராமமாக போய்கிட்டு இருக்கீங்க, அந்த கிராமத்தில் ஒரு வயசானவங்க வந்து ரோட்டில் படுத்து கிடக்காங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்குன்னா அவங்கள நீங்கள் காப்பாற்றணும். அதுக்கு அரசோட உதவி எண் இருக்குது. அது என்ன சொல்லுங்க? 14567ங்கிறது அந்த மூத்த குடிமகன்களோட ஒரு உதவி எண். அந்த உதவி எண்ணோட நாடினீங்கன்னா அந்த முதியவரை வந்து நம்ம காப்பாற்றலாம். அதே மாதிரி தான் இந்த சுருளிப்பட்டி ரோட்டில் இந்த இடத்துல ஒரு முதியவர் வந்து ரொம்ப முடியாமல் இருந்து ஆற்றுல போய் விழுக போகிற லெவலுக்கு இருந்தார். அவரை நான் காப்பாற்றி ஃபஸ்ட் எய்டு பண்ணி காவல்துறை கிட்ட CSR போட்டு ஒரு முதியோர் இல்லத்தில் வந்து AHM ட்ரஸ்ட்டில் சேர்த்து விட்டேன். அவர் அங்கே இருக்கார். அதுக்கு அடுத்து கொஞ்சம் காலமாயிட்டாருன்னு சொல்லி எனக்கு தகவல் வந்துச்சு. ஏன்னா அவர் வந்து யாருமே இல்லைன்னா அவர் ஒரு அனாதைங்கிற ஒரு வார்த்தையை கடந்து அவர் இறந்தப்ப வந்து எல்லாரும் சேர்ந்து அஞ்சலி செலுத்தி அவருக்கு வந்து மரியாதையோட பூமியில விதைக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் அது நான் செஞ்ச ஒரு பாக்கியம், நாம் செஞ்ச பாக்கியங்கிற கையில் அவருக்கு ஒரு பாக்கியமாக கிடச்சிக்கிருச்சு. இந்த மாதிரியான அரசோட உதவி எண்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறணும். இதை கடந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா தாராளமாக என்கிட்ட கேட்டுக்கலாம். ஏதாவது சந்தேகம் தான் கேளுங்க.
இது வந்து ஒரு பொதுவானது தான், நமக்கு வந்து தெரிஞ்சுக்கணுன்ற கட்டாயம் இல்லை.
ஏன்னா இது இந்த கிராமத்தங்கள் பாடத்தில் இது நாம் வரக்கூடிய மாணவர்கள் சொல்லக்கூடியது.
ஏதோ ஒரு அவசர சூழ்நிலையில நீங்கள் ஒரு கால் பண்ணி சொல்கிறதே ஒரு பெரிய உதவியாகும். இப்போ இவர் சொன்னார்ல, அந்த பெரியவர் இங்கே தான் இந்த இடத்துல தான் இருந்தாங்க.
அவர் வந்து என்ன பண்ணார், இங்கே போகும்போது பார்த்துட்டு சரி இப்படி தனியாக இருக்காருன்னு சொல்லிட்டு இந்த கேகேப்பட்டி ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு ஃபஸ்ட் எய்டுக்கு ஒரு ஆட்டோ மூலமாக கூட்டிகிட்டு போய் அங்கே போய் பார்த்துட்டு கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லவும் அப்புறம் இது ராயம்பட்டியில் போய் காவல் நிலையத்தில் போய்
ஃபஸ்ட்டு ராயப்பம்பட்டி காவல் நிலையத்தில் போய் ஃபஸ்ட்டு முதல் தகவல் அறிக்கை கொடுத்து அதுக்கப்புறம் தான் போடியில் இருக்கக்கூடிய AHM ட்ரஸ்ட்டில் அவங்கள சேர்த்து விட்டேன்.
போடி தர்மத்துப்பட்டி AHM ட்ரஸ்ட்டு போய் நல்லா தான் இருந்தார். அப்புறம் திடீர்னு உடல்நலக்குறைவு, அதுவும் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா இவர் சொன்ன மாதிரி இங்கே தனியாக இது பண்ணுறவருக்கு அன்னைக்கு அங்கே போய் ஏதோ ஒரு மரியாதையோடு வந்து எல்லாரும் சேர்ந்து ஒரு பொதுவான ஒரு இது நிகழ்வு நடந்தது. இது வந்து எல்லாரும் செய்ய முடியாது. இந்த ரோட்டில் 1000 பேர் போயிட்டு இருப்பாங்க, உங்களுக்கு தெரியும். பைக்கில் போவாங்க, காரில் போவாங்க, எல்லாம் போவாங்க. அந்த மாதிரி ஒரு எண்ணம் உள்ளவங்க தான் அதை என்னன்னு கேட்டு அதை ரிஸ்க் எடுத்து தன்னோட பணியை ஒதுக்கி அப்படி போயிட்டு வந்து செய்கிறது. இது
சரி, இப்போ இதை கடந்து உங்களுக்கு இந்த பக்கம் இதை கடந்து நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறது என்னென்னா, இப்போ அன்பு அறம் செய் அறக்கட்டளையும் நம்ம சங்கமம் அறக்கட்டளையும் வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா, ஒரு முதல் இதை வந்து விதை விதைக்கிறது, மரங்களை நடுவது, பிளாஸ்டிக் அவேர்னஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான பொது சேவைகள் செஞ்சு இப்போ சுருளி தீர்த்தத்துலேயும் சரி, இல்லை எங்கே இருந்தாலும் சரி, எங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறது சுருளி தீர்த்தம் தான். அது பக்தர்கள் வரக்கூடிய இடம். பிளாஸ்டிக் ஒரு முறை பயன்படுத்தி பிளாஸ்டிக் வந்து தவிர்க்கணுங்கிறது ரொம்ப மாவட்ட நிர்வாகத்தோட சேர்ந்து நிறைய சேவைகள் வந்து செஞ்சுருக்கோம். இதில் தமிழகத்தின் மாநில மரமான என்ன மரம், பனை மரத்தை வந்து ஒரு 7000க்கும் மேற்பட்ட பனை விதைகளை வந்து நட்டிருக்கோம். அதில் முக்கியமாக நானும் சங்கமம் அறக்கட்டளை சுரேஷ்குமார் அண்ணனும் சேர்ந்து ஆண்டிப்பட்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய பந்துவார்பட்டியில் வந்து பனை விதை அன்னைக்கு 2023 வச்சது இன்னைக்கு ஒரு 2 அடி 3 அடி வரைக்கும் முளைச்சிருக்கிறது.
பந்து வரும்
எங்களுக்கு சந்தோஷமான ஒரு விஷயம். ஏன்னா தான் வச்ச விதை முளைக்குது அப்படிங்கிற போது வந்து அந்த ஒரு சந்தோஷம், அதாவது இன்னும் சொல்லுவாங்க, தான் பெத்த பிள்ளைக்கு தானே பேர் வைக்கிறது வந்து எவ்வளோ சந்தோஷம் ஒரு அப்பாவுக்கு கிடைக்குமோ அந்த மாதிரி தான் ஒரு விதையும் நாங்கள் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த மாதிரி நினச்ச வச்ச விதையெல்லாம் முளைச்சிருக்கு. அதில் நம்ம தேனி மாவட்ட நிர்வாகம், அதாவது மாவட்ட கலெக்டர் கிட்ட வந்து எனக்கு சுற்றுச்சூழல் சுதந்திர தின விருதாக சுற்றுச்சூழலுக்கான விருது கிடைச்சிருக்கு. அதே மாதிரி குடியரசு தின விருதாக சிறந்த சமூக சேவர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது ஃபஸ்ட்டு நம்ம சமூக சேவராக கொடுத்த விருது வந்து இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டியில் சிறந்து பணியாற்றுறதுக்காக முரளிதரன் ஐயா, கலெக்டர் முரளிதரன் ஐயா வந்து குடியரசு தின விருதாக கொடுத்தாங்க. அதுக்கடுத்து சஜீவனாமா வந்து எனக்கு சுற்றுச்சூழலுக்கான விருது கொடுத்தாங்க. இப்போ நான் உங்கள் முன்னாடி இவ்வளோ பேசுறது காரணம், இப்படி மாணவர்களுக்கு பாடம் எடுத்து எடுத்தே வந்து ஒரு அது நம்ம மைண்டில் பேச்சாளராகவே, அதாவது பேச்சாளருங்க காட்டிலும் அனுபவம் தான் எங்கேயுமே வந்து நம்மளை மேடை ஏற்றும்.
சிறந்த பேச்சாளர்
அதனால் சிறிய மேடை கிடைத்தாலும் அந்த மேடையை பயன்படுத்துங்க. நீங்கள் உயர்ந்த இடத்துக்கு வரணும்னா உங்களோட ஒரு சின்ன இடம் கிடைச்சாலும் அதை முறையாக பயன்படுத்துங்க. அதே மாதிரி உங்களுக்கு இன்னொன்று சொல்வேன்னா, போதை பழக்கத்துக்கு எந்த காரணத்துக்கு கொண்டு அடிமையாக வேணாம். ஏன்னா இதெல்லாம் கடந்து வந்தவங்க. அதனால் நாங்கள் எங்களோட அனுபவத்து ரீதியாக சொல்கிறோம், 18 வயசுக்கு மேலே ஆயிட்டீங்க. உங்களுக்கு வந்து போதை பழக்கம் கண்டிப்பாக வேணாம். போதையினால் நம்மளுக்கு எந்த ஒரு பயனும் கிடையாது. போதை பழக்கம் அறவே ஒழிப்போம். தமிழகத்தில் போதை இல்லாத வாழ்வை இளைஞர் மத்தியில் உண்டாக்குவோம். அதே மாதிரி இன்னொன்று, அதுக்கடுத்து நீங்கள் நல்ல செயல் செய்யணும்னா ரத்த தானம் பண்ணுங்க. ஏன்னா ரத்த தானம் 18 வயசுக்கு மேலே 40 கிலோவுக்கு மேலே இருக்கக்கூடியவங்க ஒவ்வொருத்தரும் வந்து ரத்த தானம் பண்ணலாம். அந்த ரத்த தானம் பண்ணுறதுனால நம்மளுக்கு புது செல்கள் உருவாகி நம்ம உடம்புல வந்து நல்ல புது எனர்ஜி கிடைக்கும். ஏன்னா ரத்தம் கொடுக்கறதுனால ஐயோ நம்ம சோர்வாயிருவோமோ அப்படின்னு என்ன வேணாம். 24 மணி நேரத்தில் நம்ம மீண்டும் சாப்பிடக்கூடிய ஒரு பொருள்லேருந்து நம்மளுக்கு மீண்டும் அந்த ரத்தம் சேர்ந்துக்கிறோம். நீங்கள் கொடுக்க போகிறது 300 கிராம் 300 மில்லி ரத்தம் தான் கொடுக்க போகிறீங்க.
300 மில்லி.
நம்ம உடம்புல நம்மளுக்கு தேவையான ரத்தம் இருக்கும். இந்த இளம் வயதில் வந்து ரத்த தானம் பண்ணுறதுல பண்ணுனா நம்மளால் ஒரு 4 உயிரை காப்பாற்றலாம் அப்படிங்கிறது உங்கள் மனசில் வைங்க. அதேமாதிரி இன்னொன்று சொல்லுவேன், விபத்துக்கள் எங்கேயாவது ரோட்டில் போகும்போது விபத்துக்கள் நடந்தால் அந்த விபத்தில் ஐயோ ஒருத்தவங்க அடிபட்டுச்சு நம்ம என்ன நம்ம கண்டுக்கிறோம் போயிடலாம்னு சொல்லி போகாதீங்க. ஏன்னா இன்னைக்கு அரசு என்ன சொல்லியிருக்குன்னா, விபத்து நடந்தால் அந்த இடத்துல முழு பொறுப்பாக இருந்து அந்த அவங்கள ஒரு உசுரை காப்பாற்றினா அரசு விருதுகளே தருது, அவங்கள கௌரவப்படுத்துது. அதனால் நீங்கள் போகிற போக்கில் ஏதாவது ஒரு விபத்து நடந்துச்சுன்னா அந்த விபத்தில் முன்னின்று அவங்க அந்த உசுரை காப்பாற்றுறதுக்கு இளைஞர்களுக்கு உங்களுக்கு நான் அறிவுரையாக சொல்லிக்கிறேன். இவ்வளோ தூரம் பேசியிருக்கேன். இருந்தாலும் உங்களோட அனுபவம் இந்த இதெல்லாம் நீங்கள் உங்கள் ப்ராஜெக்டில் எழுதுங்க. இதுதான் அனுபவ கல்வியாக அமையும்ங்கிறது என்னோட கருத்து. நன்றி, வணக்கம்.